நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் யூசுப் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். நான் சிறுவயதிலிருந்து பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி படிப்பை தொடங்கி தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் மானத்தோடும் வீரத்தோடும் அறத்தோடும் வாழ்ந்து வாழ்ந்து வளர்ந்து வருவதற்கு காரணம் எனது தந்தை தான். எதற்காக இப்படி சொல்றேன்னா, இங்க சில பைத்தியங்கள்லாம் சொல்லிக்கிட்டு அலையுது. ரோட்ல நடந்தா காரணம் ஒரு ஆளு ஒரு ஆளுண்டு. இன்னும் சொல்லுங்களேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை தாய்மார்களுடைய தாலியை அறுப்பதற்கு காரணம் அந்த பாலாறு தான். தமிழ்நாட்டில் உள்ள எண்ணற்ற இளைஞர்களின் சிறு வயதிலேயே மரணம், சாலை விபத்தில் மரணம் என்பதற்கு காரணம் அந்த பாலாறு தான். நான் யார சொல்லணும் உங்களுக்கு புரியும். காரணம் இங்க ஒரே ஒரு கோராளு தான். இங்க திராவிடம் திராவிடம் பேசிக்கிட்டு இருப்பான், ஒரு கோளாற தூக்கி வச்சுக்கிட்டு. ஐயோ பிரச்சனையே இல்லைங்க. இங்க பரம்பரை திமுக காரன் கத்துறான் கதறான்னா அதுல அர்த்தம் உண்டு. பஞ்சம் பொழைக்க போன பரதேசி கூட்டம் கத்திக்கிட்டு இருக்கு 32 அமைப்பை வச்சுக்கிட்டு. என்ன நோக்கம்? இதுல குறிப்பா இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க ரெண்டு சகோதரர்கள் ரொம்ப குதிக்கிறாங்க. அதாவது என்னங்க தப்பா சொல்லிட்டாரு, இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்துன்னு சொல்லியிருக்காருங்க அவரு அப்படின்னாரு. எப்ப சொன்னாரு, எங்க சொன்னாரு, எதுல சொன்னாரு? வெக்கமா இல்ல நக்கிக்கிட்டு போய் போய் நிக்கிற பாப்பானுக்கு பதிலாக இஸ்லாமியருக்கு நாம் இடம் கொடுத்தால் சாணியை மிதிப்பதற்கு பதிலாக மலத்தின் மீது கால் வைப்பதற்கு சமம்னு சொல்லி கோபப்படுத்தினான், கொச்சப்படுத்தினான் இஸ்லாமியர்களை. அதை கேட்டுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாம இன்னைக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க. அண்ணன் புரட்சியாளர் பழனி பாபா ஒண்ணு சொல்லுவார், நாயாக 4 நாள் நக்கி நிற்பதை விட சிங்கமாக ஒரு நாள் கர்ஜித்து விட்டு போ என்று சொல்லுவார். நாங்கள் சிங்கங்கள் அல்ல, நாங்கள் புலிகள், அதிலும் வன்னிக்காட்டு புலிகள் என்பதை மறந்துவிடக் கூடாது. எண்ணற்ற பிரச்சனை நிறைய இந்த தேர்தல் சந்திச்சிருக்கு இந்த ஈரோடு மண்ணு. இப்போ இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கு. இந்த தேர்தல்ல, இந்த இடைத்தேர்தல்ல வழக்கமா நீங்க எல்லாருக்கும் ஓட்டு போடுற மாதிரி போட்டுறாதீங்க, சிந்திச்சு ஒரு முறை வாக்கு செலுத்துங்க. எண்ணற்ற பிரச்சனை, மக்கள் வாழ்விடத்திற்கு பக்கத்துல அருகாமையிலேயே பேருந்து நிலையத்தை வைங்கடான்னு சொன்னா 8 கிலோமீட்டர் தூரத்துல வைக்கலாம். மஞ்சள் நகரமா இருந்த இன்னைக்கு ஈரோடு நகரம் கேன்சர் நகரமா மாறிடுச்சு. இப்படி பல்வேறு பிரச்சனை இங்க நடந்துகிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போதுதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோட நண்பன் கேட்டான், ஏண்டா மாப்பிள்ள உங்க கட்சிக்குன்னு எதுவும் கனவு இல்லையா, ஒரு எதிர்கால சிந்தனை இல்லையா, எத்தனை காலத்துக்கு நீங்க தனியா நிப்பீங்கன்னு கேட்டான். எங்களுக்கும் ஒரு கனவுண்டு.
யாரோடவோ கூட்டணி சேர்ந்து நோட்டையும் சீட்டையும் பெற்றுக்கொண்டு நக்கி நக்கி நிற்பதற்கு பதிலாக பிரபாகரன் பிள்ளைகளாக இந்த மண்ணிலே நின்று தனித்து போரிட்டு எவரிடமும் கூட்டணி சேராமல் மானத்தமிழ் பிள்ளைகள் நின்றார்கள், வென்றார்கள் என்ற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டிய கடமைதான் உண்டு. இனி எங்களை இந்த தனித்தமிழ் சமூகம், தமிழ் பேரினம் பழி சொல்ல முடியாது. யாருமே இல்லை திமுக விட்டால், யாருமே இல்லை அதிமுக விட்டால், யாருமே இல்லை காங்கிரஸை விட்டால், யாருமே இல்லை பாஜக விட்டால் என்று பழி சொல்ல முடியாது, பழி சொல்லவும் கூடாது. இவர்களை விட்டால் இதோ உங்கள் முன்னால் நாங்களே ஒரு புரட்சிகர அரசியல் படையாக மாறி நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். இனியும் எங்களை நீங்கள் கைவிட்டால் உங்களை காப்பாற்ற நாதி கிடையாது என்பதை கூறி வருகிற 5ஆம் தேதி நீங்கள் செலுத்துகின்ற வாக்கு ஒளி வாங்கி உங்களுடைய வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி ஈரோடு கிழக்கு வெல்வதை நம்ம இலக்கு. நாம் தமிழர்.
அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையின் மாநில செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள்.